மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து தியான வீராசனா. அதோட எப்படி பண்ணுறதும் அதோட பலன்களுமே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சுக்காசனால உட்காந்துருக்கோம். காலை வந்து கொஞ்சம் நீட்டிட்டு தளர்த்திக்கலாம். இப்போது ஒவ்வொரு காலாக வந்து நம்ம மடக்க போகிறோம். ஒரு காலை மடக்கி இடது காலை இந்த வலது காலை கீழே கொண்டு வந்து இப்படி மடக்கி வச்சுக்கலாம். இந்த முட்டி பகுதி வந்து நேராக நேர் நோக்கி அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வலது காலை இந்த இடது முட்டிக்கு மேலே கொண்டு வந்து இப்படி வைக்கணும். அதாவது நம்ம காலை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்குவீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே கொஞ்சம் இப்படி ஒடுக்கி இப்படி கொண்டு வரணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி உட்கார்ந்தோம்னா இந்த ரெண்டு முட்டியுமே நேர் பகுதியில் இப்படி வந்துடும். இப்படி வந்துடும். ரெண்டு கால் பாதமும் வந்து இப்படி வந்துடும். நல்லா கரெக்டாக இருக்கா வச்சு பார்த்துக்கலாம். நம்ம கைகள் வந்து வச்சுமே வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா அழகாக வந்துடும். நம்ம முதுகு தண்டை நம்ம நேராக வச்சுட்டு ரெண்டு கைகளையுமே வந்து இப்படி மேலே வைக்க போகிறோம். அதாவது தியான வீராசனா. இந்த ஆசனம் வந்து நம்ம தியானம் பண்ணும் போது கூட வந்து இந்த ஆசனங்களை வந்து பண்ணலாம். ஒரு கையை இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு கையை இப்படி வைக்கலாம். எந்த கை வேணாலும் நம்ம கீழே வச்சுக்கலாம். அதாவது இடது கை மேலே வச்சுட்டு வலது கையும் வைக்கலாம், வலது கை கீழே வச்சுட்டு இடது கையும் வைக்கலாம். இப்படி வச்சுட்டு முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுட்டு நேராக பார்த்துட்டு அந்த கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காரலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில பேருக்கு இந்த மாதிரி வந்து நேராக வரலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இவ்வளோதான் வருது, கால் ரொம்ப உள்ளே கொண்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் இப்படி தள்ளி தான் வருதுன்னா இப்போதைக்கு நீங்கள் வந்து இப்படி முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலெல்லாம் வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கால் நல்லாவே இப்படி வந்து உள்ளே வந்துடும். ஃபஸ்ட்டே வந்தோன்னே வந்து நம்ம உள்ளே வரலையேன்னு வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்துடும். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை மாற்றிட்டு வந்து நம்ம உட்கார போகிறோம். ஒன்று வந்து நம்ம இந்த மாதிரி ஆசனம் மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தியானம் பண்ணும் போதும் நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ காலை கொஞ்சம் தளர்த்திக்கோங்க.
இப்போ மேலே இந்த கால் கீழே, கீழே இந்த கால் மேலே, வலது கால் அப்படியே மடித்து கீழே இப்படி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இடது காலை வந்து இப்படி மேல் நோக்கி எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காலை தள்ளி தள்ளியே நம்ம கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம உட்காரக்கூடிய அந்த பொசிஷனையும் நம்ம மாற்றிட்டு வந்தோம்னா கரெக்டாக வந்துடும். கைகள் வச்சுமே வந்து இந்த காலை கொண்டு வந்துடணும். அந்த காலத்தில் பார்த்தோம்னா நம்மளோட தாத்தாங்கெல்லாம் பார்த்தோம்னா இப்படி தான் வந்து உட்காருவாங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு பேசுகிறதே வந்து நார்மலாக உட்காந்து பேசுகிறதே வந்து இப்போ எப்படி நம்ம சப்பளங்கால்லாம் போட்டுட்டு உட்காடுறோமோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பொசிஷன்லேருந்து அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கு யாருமே அந்த மாதிரி உட்காரதும் இல்லை, பண்ணுறவும் முடியறதில்லை. ஸோ வந்து இந்த மாதிரி ஆசனங்கள் மூலியமாக வந்து நம்ம எல்லாமே கொண்டு வரோம். வேறு ஒன்றும் இல்லை. கைகளை அதே மாதிரி இப்படி மேலே வச்சிடுறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த தியான வீராசனா பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட தொடை பகுதிகளுக்கும் சரி, நம்ம இந்த கால் பகுதிக்கு, நம்மளோட இந்த ஆங்கிள், அந்த கொலுசு போகிற இடம் வந்து ஆங்கிள் இல்லை எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே உங்களுக்கு தளர்வு கொடுத்துரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த பெல்விக் மசில்னு சொல்லுவாங்க, இந்த இடுப்பு பகுதிக்கு கிட்டே கீழே இருக்கிறது. இந்த பெல்விக் மசிலுக்குமே வந்து உங்களுக்கு நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணி அப்படி விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு தளர்வு கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எப்படி நம்ம பத்மாசனால உட்காந்தாலோ இல்லை வந்து வஜ்ராசனால உட்காரும் போதோ பார்த்தோம்னா நமக்கு வந்து டைஜஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மாதிரியே தான் வந்து இந்த தியான வீராசனாலுமே வந்து டைஜஷன் வந்து நல்லாவே நடக்கும். இதனால வந்து மலச்சிக்கல் வரதை வந்து நம்ம தடுக்கலாம். இப்போ ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, எனக்கு வந்து நிறைய அந்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்காத மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பொசிஷனில் வந்து நம்ம கொஞ்சம் உட்காந்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்தாலே போதும். நீங்கள் நார்மலாக இப்படி உட்காந்துட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு அந்த டைஜஷன் வந்து கரெக்டாகிடும். அதுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்கறதில்ல. அதாவது நம்ம நிறைய சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால தான் வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து சரியாகவே நடக்க மாட்டேங்குது. அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி சில ஆசனங்களும் சரி வேறு ஏதாவது ஆக்டிவிட்டி செஞ்சால் மட்டுமே தான் அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாகவே இருக்கும். சரி, இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ரீகால் அப்படிங்கிறதோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே எதை பற்றி பார்க்குறோம்? காலங்கள். ஸோ என்னதான் காலங்கள், இந்த கிராமர் அந்த கிராமர் அப்படின்னாலும் நம்மளுடைய அல்டிமேட் டார்கெட் என்னவா இருக்குது? To speak in English fluently அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இந்த ஃப்ளூயன்ட்லி அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய டார்கெட்டாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளூயன்ட் அப்படிங்கிறது நமக்கு என்னவா இருக்குன்னா, அதாவது சரளமாக நம்ம பேசணும், அதாவது கண்டினியூஸாக நம்ம பேசிக்கிட்டே போகணும். அதாவது என்னன்னா அவங்க பேச நான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் ஃப்ளூயன்ட் அப்படிங்கிறது. அந்த ஃப்ளூயன்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா the one thing is ஃபர்ஸ்ட்டாக ரொம்ப ரீடிங் ப்ராக்டிஸ் வச்சுக்கோங்க. Keep a reading practice. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரீட் பண்ண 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 உங்களுக்கு அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு ஃப்ளூயண்ட்டாக சரளமாக வர ஆரம்பிச்சிடும். ப்ரொனவுன்சியேஷன் ஈஸியாக தெரியும். இந்த ஒன் திங் ஃபர்ஸ்ட் அதுதான் நம்ம பண்ணணும். டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ரீடிங் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் தாண்டி வரீங்க அப்படிங்கும்போது ஒரு மீடியட் லெவலில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 10 மினிட்ஸ் போதும். ஸோ அட்வான்ஸ் கேட்டகரிக்கு போகும்போது that is enough that. So அப்படிங்கிறது வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த ரீடிங் கெப்பாபிலிட்டியை கொண்டு வரும்போது ரீடிங் கெப்பாபிலிட்டி என்ன பண்ணுன்னா உங்களுக்கு பேசுகிற திறமையை உங்களுக்கு கொண்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. ஓகே, ஸோ இப்படி இருக்கும்போது இதில் எப்படியெல்லாம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன சின்ன கிராமர்ஸ் எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதில் தான் இந்த காலங்கள், இந்த டென்சஸ் அப்படிங்கிறது வருது. அந்த டென்சஸில் ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். நான் இப்போ நிகழ்காலத்தில் எப்படி பேசுகிறேன், எதிர்காலத்தில் எப்படி பேச போகிறேன், இறந்த காலத்தில் என்ன பேசியிருப்பேன் அப்படிங்கிறத வந்து சொல்றது. அதையுமே நான் நடந்துட்டு இருக்கிறத பேசுறது, நடந்து முடிஞ்சதை பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ இப்படியெல்லாம் சொல்லக்கூடியதான் நமக்கு எங்கே வந்துட்டு இருக்கு, நமக்கு டென்சஸ் காலங்கள் அப்படிங்கிற விஷயத்துல வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, அந்த ரூல் என்ன, வேர்ப் என்ன, நம்ம எப்படி அந்த சென்டென்ஸ் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் பார்த்தீங்கன்னா future perfect tense. So future perfect டென்ஸ்னு வரும்போது ஸோ நம்ம என்ன பெர்ஸ்பெக்டிவ் பார்க்குறோம்? நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ்னும் போது which is indicate not, நாட்டுங்கிறது நமக்கு இண்டிகேட் பண்ணிடும் இல்லையா? ஸோ அப்போது நம்மளுடைய வேர்ப் என்னவா இருக்கும்னா V1, V2 and V3. அதாவது present, past, past participle. So இது நமக்கு வேர்ப்ல வந்துடும். ஓகே, ஸோ என்ன வேர்ப் அப்படின்னா அப்போஸ். ஸோ அப்போஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நமக்கு இப்போ ஆப்போசிட் அப்படின்னா நமக்கு எதிர்க்க இருக்கவங்க இல்லையா? ஆப்போசிட்னா எதிர்மறை. ஸோ இப்போ இங்கே அப்போஸ் அப்படின்னு சொல்றாங்கனாலுமே which is similar, எதிர்க்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதே V2 and V3ல பார்த்தீங்கன்னா அப்போஸ்டு. ஸோ அப்போஸ்டுன்னும் போது எதிர்த்தார். ஸோ எதிர்க்க அப்போஸ், அப்போஸ்டு வரும்போது எதிர்த்தார் அப்படிங்கிறது. ஸோ இப்போ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அப்போஸ், அப்போஸ்டு, அப்போஸ்டு தான் சொல்லுவாங்க. தென் சப்ஜெக்ட்.
I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே இண்டிகேட் பண்ணுறோம்? சப்ஜெக்ட்டுங்கிற ரோலில் இண்டிகேட் பண்ணுறோம். ஸோ வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு, சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரூல் என்னென்ன எழுதுவோம்? யாருடைய ரூல் எழுத போகிறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் எழுத போகிறோம் இல்லையா? ஸோ அப்போ ரூல்னு வரும்போது ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? சப்ஜெக்ட். தென் அவங்கள ஃபாலோட் பை யார் வருவாங்க? Will R shall. அவங்க ஃபாலோட் பை நெகட்டிவ் இல்லையா? Because நம்ம நெகட்டிவ் பெர்ஸ்பெக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதால நெகட்டிவ். அதுக்கப்புறமா யார் வருவாங்க? பர்ஃபெக்ஷன். ஸோ பர்ஃபெக்ஷன் வரும்போது which is indicate have. And then என்ன ஆக்ஷன், யார் எந்த காலத்தில் அவங்க வந்து ப்ரொஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ காலம் அதாவதுங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள், ஆக்ஷனுங்கிறது V3. So நம்ம கொண்டு வந்தாச்சு. நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு? ரூல் வந்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். எக்ஸாம்பிள், ஸோ சப்ஜெக்ட் he அப்படின்னு எடுக்கிறேன். So he will not have. So he will not have எழுதியாச்சு. தென் V3 வரும்போது opposed. So he will not have opposed அப்படின்னாலும் ஓகே. அப்படின்னா என்ன இருக்கும்? அதாவது அவன், இங்க ஹீங்கும் போது அவன் இல்லையா, அவன் எதிர்த்திருக்க மாட்டான். முடிஞ்சிருச்சு. எதை எதிர்த்திருக்க மாட்டான்னு ஒரு கேள்விக்குறி வைக்கிறீங்கன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் எழுதணும். நீங்க நான் எதுவுமே எழுதல, சிம்பிளா என்ன பண்ணியிருக்கேன், நான் அவன் எதிர்த்திருக்க மாட்டான்றதான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இதை எதை அப்படின்னு வரும்போது he will not have opposed என்ன பண்றாரு அப்படின்னா he will not have opposed traffic rules. அது இதுதான் வரணுங்கிறது கிடையாது, உங்களுக்கு என்னவோ எழுதிக்கலாம். இப்போ இதே he will not have opposed the teacher voice. அப்போ டீச்சர் சொல்லக்கூடிய வாய்ஸை வந்து அவர் அப்போஸ் பண்ணல, அவர் டீச்சர் என்ன சொல்றாங்களோ அதை பண்ணல அப்படியும் எழுதிக்கலாம். So he will not have opposed traffic rules அப்படின்னா என்ன அர்த்தம்? போக்குவரத்து விதிமுறைகளை அவர் என்ன பண்ணிருக்க மாட்டாரு, எதிர்த்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அப்போ யாரை நீங்க இங்க சொல்றீங்களோ அவங்க என்ன பண்ணிருக்க கூடாது, அப்போஸ் பண்ணிக்க மாட்டாங்கன்றதை வந்து நீங்க அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க இல்லையா, அதுதான். ஸோ அதுதான் நம்ம சொல்றது. ஃபர்ஸ்ட் வந்து ஹீ வரும்போது அவன் இல்லையா? ஸோ அப்போ அவன் என்ன பண்ணல, டிராஃபிக் ரூல்ஸ் இல்லையா? அப்போ போக்குவரத்து ரூல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? ரூல் அப்படின்னு இருந்தா விதிமுறை, ரூல்ஸ்ன்னு இருந்தா விதிமுறைகள், ப்ளூரல்ல இருக்கு. ஸோ அப்ப விதிமுறைகளை என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, அப்போஸ்டு ஃபர்ஸ்ட் இல்லையா? ஸோ அப்போ அப்போஸ்டு எதிர்த்திருக்க. ஸோ எதிர்த்திருக்க அப்போஸ்டு வரைக்கும் எழுதியாச்சு. மாட்டாரா இல்லையாங்கிறத இனிமே தான் சொல்ல போறோம். எங்க சொல்ல போறோம்? Will not have.
ஸோ அப்போ அவன் போக்குவரத்து விதிமுறைகளை என்ன பண்ணிருக்க மாட்டாரு, எதிர்த்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். அப்ப இங்க ஹீங்கிறது யாரை குறிக்குது? ஒரே ஒருத்தர். இந்த ஒருத்தர் யாரு? அவன் அப்படிங்கிறது தான். அந்த அவனுங்கிறத நீங்க மாத்திக்கலாம். எய்தர் வந்து மை பிரதர்னு சொல்லிக்கலாம், இல்ல த என்ன சொல்றது the man அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ யாரோ ஒருத்தர் த தீஃப் அப்படின்னு சொல்லிக்கலாம். Anything the person who is indicating in a subject rule அப்படிங்கிறது தான். ஸோ அவங்கள நீங்க என்ன பண்றீங்க, இந்த இடத்துல ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறீங்க. அவங்க என்ன வேலை செய்தாங்கன்றதையும் அடுத்தடுத்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துடுறோம் இல்லையா? ஸோ இன்னைக்கானது அப்போஸ் அப்போஸ்டு. மேக்ஸிமம் இந்த அப்போஸ் அப்போஸ்டுங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்வாங்க. பட் ஆனால் நீங்கள் இனிமே பேச ஆரம்பிக்கலாம். எப்பவுமே ஒரு ஆக்ஷன் வேர்புக்கான தமிழாக்கம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரேம் பண்ண ஃப்ரேம் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் அப்போஸ் அப்போஸ்ட் அப்போஸ்டுங்கிறத வச்சு நீங்கள் ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. பை the same way இதை பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே அஃபிடியோஃபோபியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னப்பா இந்த ஃபோபியா தனியா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஹைட்டுனா பயமா இருக்கும், ஒரு சில பேருக்கு தனினா பயமா இருக்கும். ஆனா கண்டிப்பா இந்த ஃபோபியா எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஸ்னேக் ஃபோபியா. ஸ்னேக்கை பார்த்தா, அதாவது பாம்பை பார்த்தா பயம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாரையும் தான் அஃபிடியோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பாம்பு ரெண்டு பாம்பு பார்த்தாலே நமக்கு பயமா இருக்குன்னா, பிரேசில் இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்ட், அது பேரே ஸ்னேக் ஐலாண்டு தான். அந்த ஐலாண்டு முழுக்க முழுக்க பாம்புகள் மட்டுமே தான் நிறைஞ்சிருக்கும். பார்த்துக்கங்க, இந்த பாம்புகள் எல்லாமே விதவிதமான பாம்புகள், நிறைய வகைகள் இருக்கு. அண்ட் அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பாம்புகளுடைய விஷத்துக்கு மருந்தே கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த விஷமுறிவு மருந்தெல்லாம் என்னதான் நம்மளுடைய ஏன்ஷியன்ட் பீரியட்ல மேபி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும், மேபி இப்போ அந்த மாடர்ன் மெடிசன்னால கூட அதை குணப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு பாய்சனஸா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. முழுக்க முழுக்க வகை வகையான பாம்புகள் இருக்கான், இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத எக்கச்சக்கமான வகையான பாம்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கருத்துக்கள் சொல்றாங்களே, கதைகள் சொல்றாங்களே, இங்க போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போனவங்க யாருமே திரும்ப வந்ததில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்கள தேடியும் யாரும் போனது இல்லையா. அந்த அளவுக்கு ரொம்ப மர்மம் நிறைஞ்ச ஒரு ஐலாண்டா தான் இந்த ஸ்னேக் ஐலாண்ட் பார்க்கப்படுது. அடுத்தது குரோக்கடைல். இந்த முதலைகள்லாம் பார்க்கும்போதும் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதுக்கு காரணம் ஹாலிவுட் படங்கள்லாம் நம்மளை அப்படி பயன்படுத்தி வச்சுட்டாங்க. ஜூக்கு போனாலுமே குரோக்கடைலை பார்க்க அது என்ன அசால்ட்டாக இருந்தாலும் நம்மளோட கை காலெல்லாம் ஈஸியாக பிரித்து பிரித்து வச்சு கொடுத்துரும் அப்படின்ற மாதிரியான ஃபுல் வெயிட் இருக்கக்கூடிய ஒரு மான்ஸ்டர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான அனிமல் தான் இந்த குரோக்கடைல். இந்த குரோக்கடைல் ஐலாண்டுன்னே ஒன்று தனியாக இருக்குது பர்மாவில். இதுக்கு பேர் ரமரி ஐலாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரமரி ஐலாண்டில் எக்கச்சக்கமான குரோக்கடைல்ஸ் இருக்கான், என்னவே முடியாதான். செகண்ட் வேர்ல்டு வரப்போ ஜாப்பனீஸ் இந்த ரமரி ஐலாண்டை கேப்சர் பண்ணும் அப்படின்றதுக்காக ஒரு 1000 சோல்ஜர்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதுலேருந்து 20, 15 மாதிரியான சோல்ஜர்ஸ் மட்டும்தான் திரும்பி வந்தாங்களே தவிர்த்து மீதி யாருமே வரல. எல்லாரையுமே குரோக்கடைல். அதனால இந்த குரோக்கடைல் ஐலாண்ட் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இங்கே போறதுக்கு எல்லாருமே பயப்பட்டுட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். அனிமல்ஸ், ஃபிஷ் இதெல்லாத்தையும் ரொம்ப கொடூரமாக வச்சு படம் எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வெறும் கற்பனை தான் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு சில அட்டாக்ஸ், இன்சிடென்ட்ஸ் எல்லாம் தான் அதுக்கு ஒரு ஐடியாவாக இருந்திருக்கும். அப்படி பார்த்தா ஜாஸ் அப்படின்ற படம்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஷார்க் அட்டாக்கை மையமாக வச்சு அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அப்படிலாம் அட்டாக் பண்ணுமா ஷார்க்கு, ரொம்ப கொடூரமாவில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அப்படியும் இருக்குது. ரீயூனியன் ஐலாண்டில் ஷார்க்கு எக்கச்சக்கமான அட்டாக்கை பண்ணியிருக்கு. குறிப்பாக 2011 ஒரு லிஸ்ட்டே எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அட்டாக்ஸ் நிறைய நடந்திருக்கு. குறிப்பாக இந்த இடத்துல இந்தியன் ஓஷன், அதாவது வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல யாருமே ஸ்விம் பண்ண மாட்டாங்க. அப்படி ஸ்விம் பண்ணால் அவங்க திரும்ப வரவே மாட்டாங்க. அதனால் அங்கே ஸ்விம்மிங்கை அப்படியே பேன் பண்ணிட்டாங்க. இன்னை வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த ரீயூனியனும் சொல்கிறாங்க. பர்மா மயன்மாரில் இருக்கக்கூடிய காயன் பீப்புள் எல்லாருமே ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் ட்ரெடிஷனாக ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே பெண் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய கழுத்தோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்களாம். நார்மலாக நம்மளுடைய கழுத்து இருக்கிற மாதிரிலாம் அவங்க கழுத்து இருக்காது. அவங்க கழுத்து ஜிராஃப் மாதிரி ரொம்ப உயரமாக இருக்கும். என்ன, அவங்களும் மனிதர்கள் தானே. அது சரி, ஒருத்தங்க ரெண்டு பேருக்கு வரலாம், அது எப்படி எல்லாருக்கும் வருது அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய பாடி வளரும் போதே அதோடைய ஸ்ட்ரக்சரை சேஞ்ச் பண்ணி வளர்க்குறாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவங்களுடைய கழுத்தில் ஒரு ஒரு ரிங்காக ஆட் பண்ண ஆரம்பிப்பாங்க அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி. அப்படியே அவங்க வளர வளர அவங்களுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ரிங்கோட ஹைட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. அதனால் அந்த இன்க்ரீஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய கழுத்தும் பெருசாகிட்டே வளரும். இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். என்னென்னா நம்மளுடைய பாடியை நம்ம எப்படி வேணாலும் ஷேப் பண்ண முடியும், அதுவாக வளர்றது கிடையாது அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அப்படியே ரிங்கோட ஹைட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்போது ரிங்கை ரிமூவ் பண்ணால் அவங்களுடைய கழுத்தே ஃபுல் நீட்டமாக இருக்குமா. ஸோ இதை அவங்களுடைய ட்ரெடிஷனாகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் யார் அதை பண்ணுவா அப்படின்னு சொன்னாலும் இப்போ வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய ஐதீகம் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளை யாராவது நோட் பண்ணிட்டாங்கன்னா இல்லை அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா கழுகு பார்வை உனக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. கழுகுடைய பார்வை அப்படின்றது 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இரையை ரொம்ப ஈஸியாக அக்யூரேட்டாக அதால் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த விஷயம் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு 15வது மாடியிலேருந்தே கீழே ஓடக்கூடிய எறும்பு, வண்டு, பூச்சி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரொம்ப கிளியர் அண்ட் ஃபோக்கஸ்டாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு அதோடைய விஷன் கிளியராக இருக்கும் அண்ட் அதோடைய அளவுக்கு லென்த்தை நம்மளால் கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கழுகு பார்வை அப்படின்னு சொன்னாங்கன்னா சந்தோஷப்படுங்க. மாண்டி ஸ்ட்ரிம்ப் அப்படின்ற ஒரு எறா இருக்குது. அதாவது இதை மாண்டிஸ் எறா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதான் பஞ்சிங் எறா அப்படின்னு. ஒரு புல்லட் எந்த அளவுக்கு வேகமாக போகுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இதால் பஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் ரொம்ப ஹார்ட் ஷெல்ஸை கூட இதால் ஈஸியாக உடச்சி அது இருக்கக்கூடிய இரையை சாப்பிட முடியுமா, அதோடைய வேலை தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை நீங்கள் தூக்கிட்டு வந்து ஃபிஷ் டேங்க்குள்ளே வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 தடவை பட்டு பட்டுன்னு போட்டுச்சுன்னா கிளாஸே உடச்சி தெரிச்சிரும். ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க.
ஈவன் அதோடைய ஃப்ரிக்ஷன்னால பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணி கூட ஹீட் ஆகுமா, ஹாட் ஆகுமா, அந்த அளவுக்கு அதால் பஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நிறைய கண்ணாடிகள் உடஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.